என் அன்பு குழந்தையே, பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து, ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் என்று என்றாவது யோசித்திருக்கிறாயா? கஷ்டங்கள் மட்டும் உனக்கு இல்லை என்றால் போராடும் எண்ணமே உனக்கு இல்லாமல் போய்விடும். ஆயிரம் தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் உன்னிடத்தில் இருக்குமே ஆனால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாருமில்லை. உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். அனைத்தையும் இழந்த போதும் புன்னகையோடு பூத்திரு. வீழ்வோம் என்கின்ற எண்ணம் இருக்கும் போதும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையில் எதிர்த்து நின்று போராடு. அப்போது நிச்சயமாக நீ அதில் வெற்றி பெறுவாய். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை நான் மீட்டெடுப்பேன். வாழ்க்கையில் யாரை சார்ந்தும் வாழ்ந்து விடாதே. ஏனெனில் உன்னுடைய நிழல் கூட வெளிச்சம் இருக்கும் வரைதான் உன்னை பின்தொடர்ந்து வரும். எந்த ஒரு பெரிய காரியத்தையும் ஆர்வமில்லாமல் சாதிக்க முடியாது. அதனால் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் அந்த செயலை தொடங்கு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். மகளே, எதிர்காலத்தை பற்றிய கவலையை விடு. நீ எவ்வளவுதான் கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடக்கத்தான் போகின்றது. விடையில்லாத கேள்வியிலும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. தனக்கு எதிராக வரும் பிரச்சனைகளை புன்னகை செய்து கடந்து வருவதில் தான் சாமர்த்தியம் அடங்கியுள்ளது. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் அளித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அறிவு, இரக்கம் மற்றும் தைரியம் ஆகியவையே உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மனிதர்களுக்கான மூன்று தனி குணங்கள். வாழ்க்கை என்பது நாம் நினைத்தபடிதான் அமைய வேண்டும் என்பது நாம் சொல்ல முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இருக்க வேண்டும். குழந்தையே, உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் துன்பங்கள் யாவும் உனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் வகையிலேயே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. இதுவரை பட்ட கஷ்டங்களையெல்லாம் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷங்களை நினைத்து மகிழ்ச்சியாயிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நினைக்கும் உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும். என் குழந்தையே, எப்போதும் நீதான் என்னை தேடி வந்து என்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தாருங்கள் அப்பா என்று என்னிடம் கையேந்தி நிற்பாய். ஆனால் இன்றோ நீ கேட்ட வரங்களை நான் உன்னிடம் கொடுக்க உன்னை தேடி வந்துள்ளேன். ஆம் கண்மணியே, உன்னுடைய சோதனை காலங்கள் முடிவிற்கு வந்துவிட்டது. நான் வைத்த அத்தனை சோதனைகளையும் நீ வென்று விட்டாய். சில சோதனைகளை நீ புலம்பி தீர்த்தாய். சில சோதனைகளை நீ கண்ணீரோடு கடந்து வந்தாய். சில சோதனைகளுக்காக நீ என்னிடமே என்னை வந்து சரணடைந்து விட்டாய். இப்படியாக நான் வைத்த அனைத்து சோதனைகளையும் நீ வென்று விட்டாய். இப்போது நிலை என்று ஒன்றுமே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு சோகமும் துன்பமும் பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் வருகின்றது என்பதையும் புரிந்து கொண்டு விட்டாய். என்னை மீறி எதுவும் நடக்காது என்பதையும் உணர்ந்தும் கொண்டாய். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் ஓங்கினாலும் உன்னை அரவணைத்து அன்பு செலுத்தி காப்பாற்ற உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் என்ற தைரியம் உன்னுள் வந்து விட்டது. இதுவரையில் கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். உன்னுடைய துன்ப நாட்கள் முடிந்து போயின. உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன்னுடைய கையின் அளவில்தான் இருக்கின்றது வெற்றியின் இலக்கு. இனி நீ என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா சுகங்களையும் நான் உனக்கு அளிப்பேன். நீ நினைத்ததெல்லாம் உன்னை தேடி வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடத்தில் கேட்ட வரங்கள் கூடிய விரைவில் உன்னுடைய கரங்களை வந்து சேரும். நம்பிக்கையை என் மீது வைத்து என்னை வழிபாடு செய். விரைவில் உனக்கு நான் காட்சி தருவேன். இது வெறும் வாக்கல்ல, உன்னுடைய அப்பா உனக்கு தரும் சத்திய வாக்கு. உன்னுடைய மனம் குளிரப் போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் முழுவதுமாக அதிவிரைவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அன்றைக்கும் நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்கின்ற மகிழ்ச்சியில். இனி உன்னுடைய வாழ்க்கை பூ போல மலரும். கடைசி நொடியிலும் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். ஆறுதல் என்பது உன்னுடைய காயத்திற்கு தற்காலிக மருந்து. ஆனால் ஞானம் என்பது உன்னுடைய காயத்திற்கான நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தந்து நிரந்தர சந்தோஷத்தை தரப்போகின்றேன்.
இதன் பிறகு என்னுடைய செல்லப்பிள்ளை அழத் தேவையில்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ சிந்திய கண்ணீர் என் பாதங்களை நனைத்தது. ஏனப்பா என்னை அனைவரும் வெறுக்கிறார்கள் என்று நீ அழுதது என் செவிகளிலும் கேட்டது. உலகம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னை யார் வேண்டுமானாலும் வெறுக்கட்டும், யார் வேண்டுமானாலும் அதிகம் விரும்பட்டும், எல்லாம் மாயை என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்காக கவலைப்பட நான் இருக்கின்றேன். வேறு சிந்தனைகள் உனக்கு வேண்டாம். என்னையே நினைத்துக் கொண்டிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை நான் கொடுப்பேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். தூங்காத இரவு இருக்கலாம், ஆனால் விடியாத இரவென்று ஒன்றும் இல்லை. முடியாத செயலும் ஒன்றும் இல்லை. வெற்றி நிச்சயம். நீ கண்டிப்பாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு உன் கடமைகளை சிறப்பாக செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும். என் கண்மணியே, உன்னுடைய தேடல் நேரம் முடிவடைந்து விட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நான் உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் வளர்ந்திட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருகச் செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள், அவர்களே உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு அதிசயிக்கும் வண்ணம் நான் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவேன். அதற்கான முழு முயற்சியை நீ ஈடுபாட்டுடனும் வேகத்துடனும் உன்னை தயார்படுத்திக் கொள். வெற்றி நிச்சயம். என் செல்லமே, உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் உனக்கு பெரும் பலனாக உன்னை வந்து சேரும்.